அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு பரிணாம அறிவியல் நூல். இந்த நூலை வாங்கி அனைவரும் படிக்கவும். கடுமையான இரண்டு நோய்களை பற்றி பேசுகிறேன். இது இது மூணு நாள் இருந்து முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்போ நான் கூட ஐஐடியில் முயற்சி பண்ணுறேன். மூணு நாள் இருந்து முப்பது நாள் நான் ஐஐடி கூட முறையாக கடிதம் போட்டிருக்கேன். மூணு நாள் இருந்து முப்பது நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள். மூணு நாள் ஆராய்ச்சி பண்ணாவே கண்டுபிடிச்சிடலாம். முப்பது நாள் நாம் யாருமே திடப்பொருள் இல்லாமல் வாழ்ந்து காட்டலாம். திடப்பொருள் திடப்பொருளுங்கிறது பிரிட்டிஷ் மருத்துவர்கள், பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சில், அதாவது allopathy medical council. Allopathy medical கவுன்சிலை உருவாக்கியவர்கள் பிரிட்டிஷாரர்கள். நம்ம பிரிட்டிஷ் கல்வி முறையை தான் பின்பற்றுறோம். நம்ம படித்து நம்ம வீணாக போகிறதுக்கு காரணமே பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சில் தான். அறுவை சிகிச்சைக்கு மட்டுமே நீங்கள் பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சிலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், வெளிக்காயங்களுக்கு மட்டுமே. சரி, இப்போ நான் வந்து கடுமையான இரண்டு நோய்களை பற்றி பேசுகிறேன். இப்போ காலையில் ஒருத்தர் தொலைபேசி பண்ணார். இதுக்கு நன்கொடை தான். ஏன்னா நல்ல வழியில் பொருளீட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உண்மையை சொல்லி பொருளீட்ட வேண்டும். மருந்தினால், மாத்திரையினால், மூலிகையினால் உங்களுடைய சுருங்கிய எந்த பொருளையும் விரிவிக்க முடியாது. மருந்தினால், மாத்திரையினால், மூலிகையினால் சுருங் சுருங்கிய எந்த பொருளையும் விரிவடைவோ அல்லது விரிந்த பொருளை இயல்பு நிலைக்கு திருப்பவோ முடியாது. ஆனால் சுத்தப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் உங்கள் சுருங்கி போன உடம்பை விரித்து கொள்ள முடியும், சுருக்கி சுருக்கிக் கொள்ள முடியும். இது புத்தகம் வந்து ஆயிரம் ரூபா நன்கொடைன்னு வச்சுருக்கிறேன். இது புத்தகம் நான் வியாபாரி கிடையாது. புத்தகம் நீங்கள் பொது வெளியில் கிடைக்கிறது, வாங்கி நீங்கள் படிச்சுக்க வேண்டியதுதான். ஆறாயிரம் காணொலி, ஆறாயிரம் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ நான் சுருங்க சொல்கிறேன். ஆக மூணு நாள் இருந்து முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் கடுமையான ஓய்வில் இருக்கணும். கடுமையாக ஓய்வில் இருந்தால் மட்டும்தான் உங்கள் உடலை புரிந்து கொள்ள முடியும். அதனால் நீங்கள் நன்கொடை கொடுக்க மனம் இருந்தால் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நான் வேண்டாம் ஒரு நாள் என்னுடைய வகுப்பில் உங்களுக்கு கடுமையான நோயிலிருந்து எப்படி விடுதலை அடைகிறாங்க அப்படிங்கிற பற்றிய யார் யார் விடுதலை அடைஞ்சிருக்காங்க, கடுமையான சதை சிதைவு நோய், கடுமையான நரம்பு சிதைவு நோய், இதெல்லாம் வந்து திடப்பொருளை தின்னு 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 அமிலத்தன்மையும் காரத்தன்மை அடைந்து நச்சுத்தன்மை அடைந்து ஆற்றல் உள்ளே வந்து அதை செயல்படுத்துகின்ற பொழுது கழிவுகள் நீக்கப்படாத காரணத்தால் அந்த உடம்பு தடை செய்து பல நோய்கள் உண்டாக்குகிறது. ஆக V is equal to power minus O என்று அர்னால்ட் எக்ரட் அழகாக சொல்வார். அர்னால்ட் எக்ரட்டினுடைய கண்டுபிடிப்பு தான் இது. Doctor Arnold Ehret V is equal to power minus O, அதாவது வினா விட்டலிட்டி, பவர்னா செயலாக்கம், பவர் மைனஸ்னா அப்ஸ்ட்ரக்ஷன் பாவாங்க, அப்ஸ்ட்ரக்ஷனா தடைகள். ஆக பெட்ரோல் உள்ளே போகுது, அது வெப்பமடையுது, அந்த இன்ஜின் நகரணும். ஆனால் உள்ள தடை இருக்கிறனால அது நகர மாட்டேங்குது. இதை தான் ஃபாரின் மேட்டர்னு சொல்லுவாங்க. ஆக நாம் சாப்பிட்ற உணவு உள்ளே தங்கி மரணத்தை உண்டாக்குகிறது. மரணத்தை உடனே உண்டாக்குவதில்லை. உடனே உண்டாக்குற மரணம் இருக்கிறது, அது வந்து மாரடைப்புன்னு சொல்லுவாங்க. அது கொடூரா உடனே டிமீர்னு இறந்துருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் மற்ற நோய்கள் இருக்கிறது சித்திரவதை பண்ணி கொள்ளும். இதை அதிர்ச்சி தருகின்ற நோயின்னு சொல்லுவாங்க. அறிவாளிகளுக்கு அதிர்ச்சி தர நோய் வரக்கூடாது. அதிர்ச்சி தரணும் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஒரு உடனடியாக மரணம் அடைகிறது அது நோய் தான். நாள் போட்டு இறந்தாலும் ஐயோ போயிட்டாரும்பாங்க. இது எல்லாமே அதிர்ச்சி தான். மரணம்னா அதிர்ச்சி தான். ஆக எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய்கிறார். அறிவாளிகளுக்கு அதிர வருவதுன்ற நோய் வரலாம், எனக்கு வரக்கூடாது. எனக்கு மாரடைப்பு வரக்கூடாது, எனக்கு புற்றுநோய் வரக்கூடாது. நான் இனியன், எனக்கு அறுபத்தாறு வயது நோக்கி போயிட்டுருக்கிறேன். எனக்கு எது வரக்கூடாது? மாரடைப்பு வரக்கூடாது, புற்றுநோய் வரக்கூடாது, சக்கரை நோய் வரக்கூடாது, சளி நோய் வரக்கூடாது, வாதம் வரக்கூடாது, பித்தம் வரக்கூடாது, கபம் வரக்கூடாது. நாலாயிரத்தி நாலாயிரம் நோய்கள் எனக்கு வரக்கூடாது. மரணம் என்பது என்ன வேறு ஒன்றும் இல்லை. அது முதிர்ந்த பழம் கலண்டு கீழே விழுகிறது. அது எந்த நோயும் இல்லாமல் கலண்டு கீழே விழுக வேண்டும். அது இனப்பெருக்க தகுதியோடு இருக்க வேண்டும். அது மரணம் அல்ல, அது முழுமைன்னு பேர். இப்போ இனியனுக்கு மரணம் வரணும்னா இப்போ எங்கள் வீட் என் நண்பர்களுக்கு வரலாம், என் என் கல என் குழந்தைகளுக்கு வரலாம். மரணம் வந்து நோய்வாய்ப்பட்டு அவங்க இறக்கலாம், என் மனைவி நோய்வாய்ப்பட்டு இறக்கலாம், என் குழந்தைகள், இதெல்லாம் பரிணாமத்தில் இருக்கிற இயற்கையை புரிந்து கொள்ளாத நோய் மரணம். ஆனால் இயற்கையை புரிந்து கொண்டால் அது பழம் பழுத்து கீழே விழுகிற போல விடுதலை. நான் எழுபது ஆண்டு, எண்பது ஆண்டு, நூறு ஆண்டு, நூற்றி இருபது ஆண்டு, இரநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டில் கூட விடுதலை பெற முடியும். இந்த மனம் எப்பொழுது ஒருங்கிணைக்கிறதோ அப்பொழுது விடுதலை. அப்படின்னா ஜீரநீர் சுரக்கிறது நிறுத்திக்கிட்டே வரணும். ரொம்ப சிம்பிள். இது ரொம்ப கஷ்டப்பட உனக்கு அவசியமே கிடையாது. இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளாதனால தான் வெள்ளைக்காரன் தப்பு பண்ணிட்டு இருக்கிறான். எத்தனையோ பேர்த்த கொலை செய்கிறான், அவனை யாரும் கடவுள் தண்டிக்கிறது இல்லை. ஒரு குண்டை போடுறான், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர் சாகுறாங்க. பாலஸ்தீனத்தில் இது வரைக்கும் ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த கடவுள் வந்து அவரை தண்டிச்சதில்லை. யாரை? அந்த குண்டு போட்டு கொலை செஞ்சவனை நெதன்யாவை கொலை செய்ததில்லை. ஈழத்தில் அஞ்சு லட்சம் பேர்த்த கொலை செஞ்சாங்க. அந்த ராஜபக்சே மற்ற எல்லாம் சேர்ந்து, எல்லா கட்சியும் சேர்த்து கொலை செஞ்சது. எல்லாமே இந்தியாவில் இருக்கிற கட்சிக்கு அந்த உடன்பாடு எல்லாம் யாரும் கொலை செய்யப்படலை. இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ மனிதன் தான் எல்லாமே. அந்த உயிர் வந்து உடனே யாரையும் தண்டிக்கிறது, உடனே அரசன் அன்று கொள்வான், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பிரச்சனைக்கு வருவோம். உங்களுக்கு நோய் சுருங்கி போச்சுங்கிறீங்க, அது விரிஞ்சிருச்சுங்கிறீங்க. அது எந்த நோய் வேண்டா இருக்கலாம். ரத்த நாளம் சுருங்கினாலும் அப்படித்தான், நரம்புகள் சுருங்கினாலும் நம்ம அப்படித்தான், ஒரு உறுப்பு சுருங்கினாலும் அப்படித்தான், நரம்பு சுருங்கினாலும் அப்படித்தான், கணையம் கல்லீரல் சுருங்கினாலும் அப்படித்தான், சிறுநீரகம் சுருங்கினாலும் அப்படித்தான். இன்னும் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அத்தனை சுருங்கி விட்டது. நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அத்தனை வீங்கி விட்டது. இதெல்லாம் நடுநிலை வரணும்னா இந்த சுத்தப்படுத்துகின்றது தான். சுத்தப்படுத்த ஒன்றும் இல்லை. நீங்கள் திடப்பொருளை மட்டும் தொடாமல் இருந்து நன்கு நம்ம உடம்பு வந்து கடுமையான திடப்பொருளை ஜீரணிக்காது, கடுமையான இறைச்சி ஜீரணிக்காது, கடுமையான கொழுப்பை ஜீரணிக்காது, கடுமையான மாவை ஜீரணிக்காது. இதெல்லாம் கொடூரமான விஷயம் உடையது. இதைத்தான் வெள்ளைக்கார முண்டங்கள் பரிந்துரைக்கிறார்கள். வெள்ளைக்கார முண்டங்கள் கெடுக்கிற மாதிரி எவனும் கெடுக்க முடியாது. இப்போ என் பொண்ணு கூட இப்போ இங்கிலாந்து போயிருக்காங்க. இந்த இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சூழல் வருகின்ற பொழுது விண்வெளித்துறை, ஈசா விண்வெளித்துறை, European Space Administration Station administration சொல்லுவாங்க, ஈசான்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த அந்த ஆராய்ச்சி மையத்துக்கு தான் போயிருக்காங்க. அது இனி இப்போ தான் போயிருக்காங்க. போய் பத்து பாஞ்சு ப பத்து நாள் ஆயிருக்கு. இனிமேல் இனி அவங்க அங்கே புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலையும் படிச்சுக்கிட்டு விண்வெளி இயற்பியலையும் படிச்சுக்கிட்டு அதனுடைய துறையான ராக்கெட்டு எல்லாம் அதில் வரும். விண்வெளி இயற்பியலில் எல்லாம் வந்து படிச்சாகணும். கடுமையான ஆராய்ச்சி தாங்க. நீ நிறைய நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி இங்கே ஆராய்ச்சிங்கிறது ஏதோ பேப்பரை படிச்சுட்டு எவனோ ஏமாத்துற மாதிரிலாம் கிடையாதுங்களா. கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையாக உழைச்சா தான் ஆராய்ச்சியாளர். எம்எஸ்சி ஆராய்ச்சி அடிப்படையில் தான் சொல்லித்தர்றான். இங்கே மாதிரி பாஸ் மார்க் வாங்குறதெல்லாம் கிடையாது. எம்எஸ்சியே ஆராய்ச்சி அடிப்படையில் கடுமையாக போராட வேணும். கடுமையான பாடங்களை படிக்கணும். எல்லாம் செய்முறை தான். சம்பளம் கூட உண்டு. ஒரு ஒரு மாதம் போய்ட்டு உங்களுக்கு சம்பளம் கூட கொடுப்பாங்க. ஏன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பவுண்டு சம்பளம் கூட, இருபத்தஞ்சி பவுண்டுன்னு சாதாரண ஒரு பவுண்டு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா ஒரு பவுண்டு. பத்து பவுண்டுங்கிறது என்ன ப பத்து பவுண்டுன்னு என்ன தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரரூவா வரும் பத்து பவுண்டு. ஒரு பவுண்டு நூறுரூவானா, ஒரு பவுண்டு நூறு நூற்றி இருபது ரூபான்னா பத்து பவுண்டு வந்து ஆயிரத்தி இரநூறுவா. இருபது பவுண்டுன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ஒரு நாளைக்கு உங்களுக்கு அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகணும், ஒன்றரை மாதம் ஆகணும். ஏன்னா கட்டாயம் அங்கே இருபத்தி ஒரு வயசு தாண்டிட்டாவே அரசாங்கம் வந்து வெளிநாட்டு மாணவர்களுக்கு இருபத்தஞ்சி பவுண்டு கொடுப்பதாக நான் சேலரியில் படித்து பார்த்தேன். இதெல்லாம் அவங்க கல்லூரியில் கொடுப்பாங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த உணவில்லாமல் வாழும் கலை. இப்போ என் பொண்ணுக்கு வந்து உணவை பற்றி பிரச்சனை இல்லை. அவங்க சமைச்ச உணவு சாப்பிட்டாலும் தப்பிச்சிருவாங்க. சமைச்ச உணவினால் வரக்கூடிய கேடுகள் இருந்து அங்கே இருக்கிற ஆப்பிள் ரொம்ப மிக வெறும் அரை பவுண்டு முக்கால் பவுண்டுக்கே ஒரு கிலோ ஆப்பிள் கிடைக்குது. அது ஆப்பிளை வேக வச்சு உடம்பை சுத்தம் பண்ணால் அவங்க தப்பிச்சிருவாங்க. தண்ணீர் அருந்த தெரியும், தன் உடம்பை சுத்தம் செய்ய தெரியும், கபம் ஏற்பட்டால் சுத்தப்படுத்த தெரியும். அப்போ அங்கிருக்கிற உணவுப் பொருளை வைத்துக்கொண்டு நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். இதுதான் சார்லஸ் டார்வினுடைய அடாப்டேஷன் தியரி. நான் தான் சொல்ல என் பொண்ணுகிட்ட சொன்னேன், சார்லஸ் டார்வின் தியரியுடைய சார்லஸ் டார்வினுடைய கல்லறைக்கு போய் பாரு, அவருக்கு வணக்கம் சொல்லு, வணக்கம் செலுத்து, அவருக்கு புறப்பு இந்த புத்தகத்தை வச்சு அவர் வணக்கம் செய். டார்வினுடைய கொள்கை என்று எப்படி சாதாரண விஷயம் இல்லை. டார்வின் கொள்கை உள்வாங்கியவர்கள் தான் சித்தர்கள். டார்வின் கொள்கை என்பது எது? சித்தர்கள் வந்து பலாயிரம் ஆண்டுக்கு முன்னால் தோன்று தோன்றியவங்க. அவங்க தான் ஜீரண நேரை பற்றி பேசுகிறாங்க. ஜீரண நேரை பற்றி பேசுகிறவங்க சித்தர்கள் தான். திருவள்ளுவர் தான் ஜீரண பற்றி பேசுகிறார். அதுக்கப்புறம் இவான் பாவ்லேவ் என்கிற விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ரஷ்யாவை சேர்ந்த டாக்டர் இவான் பாவ்லேவ் என்பவர் ஜீரண நேரை பற்றி ஆராய்ச்சி செய்தார். நாய்களுடைய பசி தாகத்தை கட்டுப்படுத்தி காட்டினார். பசி என்பது போலி என்று சொன்னார். இதெல்லாம் அங்கே நீங்கள் dog the world famous dog gastric juice எக்ஸ்பெரிமெண்ட்னு போடுங்க. The world famous டாக் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு போட்டு நான் வந்துடும். அந்த டாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டுங்கிறது ஜீரண நீரை சொல்லு சொல்லு இருக்கிறது. அதெல்லாம் பார்த்து பண்ணியிருக்காரு. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இப்போது அந்த சுருங்கிய பொருளை விரிவாக்குறது, அல்லது வீங்கிய பொருளை நடுநிலைப்படுத்துறது, அல்லது அழுகி போகிற பொருளை அழுகாமல் தடுத்து வருது, தேவையற்ற உப்புக்களை நீக்குவது. அதாவது உடம்புல தேவையான இடத்துல மட்டும் உப்பு இருக்க வேண்டும், மற்ற இடத்துல உப்பு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரத்தத்தில் தேவையான உப்பு இருக்க வேண்டும். பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், இன்னும் என்னென்ன பாஸ்பரஸ் இருக்கணும், பொட்டாசியம் இருக்கணும், சோடியம் இருக்கணும், மெக்னீசியம் இருக்கணும், அயன் இருக்கணும், அப்புறம் என்ன பண்ணுது அலுமினியம் அலுமினியம் ஆக்சைடு இருக்கணும், அப்புறம் மெக்னீசியம் ஆக்சைடு இருக்கணும், அப்புறம் வந்து நிக்கல் இருக்கணும். எல்லா வகையான தாதுக்களும் ரத்தத்தில் இருக்கணும். அது நானோ பார்ட்டிகளை இருக்கணும். இது கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. இதெல்லாம் உடம்பு தயாரித்து வச்சிருக்கிறது. தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்களையும் பூமி தயாரித்து வச்சிருக்கிற மாதிரி தான். இப்போ நான் திருப்பி வர்றேன். ஏன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும், வாய் ருசியை கட்டுப்படுத்தணும். வாய் ருசியை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். வாய் ருசி என்பது ஒரு சுவை அறிவதற்கு தான். ஒரு இனிப்பு, ஒரு காரம், ஒரு உப்பு, ஒரு புளிப்பு, ஒரு கார்ப்பு, ஒரு தோற்பு, ஆறு சுவை. கண்ணுக்கு அது ஒரு சுவை தான் இருக்குது, ஆனால் நாக்குக்கு ஆறு சுவை. இதெல்லாம் மாட்டிக்கிட்டோம், வெள்ளைக்காரன் மாட்டிக்கிட்டான். புலன்களை தாண்ட தெரியாதனால நோ நல்ல வேளை நோயை குணமாக்க முடியாதுன்னு பப்ளிக்காக அறிவிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப உண்மை. அந்த நேர்மையை ஒத்துக்க வேண்டியதுதான். எந்த நோயையும் குணமாக்க முடியாது. ஐம்பத்தி ஓரு வகையான நோய்களை குணமாக்க முடியாது என்று பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சில் சொல்லுகிறது. இதற்கு ஜே ஃபிஃப்டி ஒன் மெடிக்கல் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அது இந்தியாவில் கூட அந்த சட்டம் இருக்குது. அப்போ நாம் இந்தியாவில் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் பிரிட்டிஷ் மெடிக்கல் மருத்துவத்தை தான் பின்பற்றி வரும். ஆனால் அதில் தான் மரணம் உறுதியாக வருகிறது. மரணம் எங்கே உறுதியாக வருகிறது? பிரிட்டிஷ் மெடிக்கல் கவுன்சிலை யார் பின்பற்றுகிறார்கள்? அவர்கள் என்ன சொல்கிறாங்க? வெளிக்காயங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்ய முடியும். அறுவை சிகிச்சையில் கர வெள்ளைக்காரர்கள் அறுவை சிகிச்சையில் கைதேர்ந்தவர்கள். இந்தியாவில் இருக்கிற பல மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையில் கைதேர்ந்தவர்கள். ஆனால் நோயை குணமாக்குற தகுதி எந்த மருத்துவத்துக்கும் கிடையாது. நோயை நோயை கட்டுப்படுத்தலாம் என்று சொல்வாங்களே தவிர நோயை குணமாக்கி விட்டேன், ரூட் காசும்பாங்க, மூல நோயை குணமாக்கி விட்டேன் என்று எந்த உலகத்தில் எந்த மருத்துவரும் சொல்ல முடியாது. எந்த ரஷ்யாக்காரரும் சொல்ல முடியாது, எந்த அமெரிக்காக்காரரும் சொல்ல முடியாது, எந்த இங்கிலாந்து எந்த மனிதனும் சொல்ல முடியாது. ஏன்னா அது பரிணாமத்தோடு தொடர்புடையது. அந்த பரிணாம அறிவியலை பற்றி பேசுவதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து இன்னைக்கு முப்பது ஆண்டு ஆச்சு. இன்னும் அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. பல ஊடகங்கள் வேண்டுமென்றே மறைக்கின்றன. பல இயற்கை மருத்துவர்கள் வேண்டுமென்றே மறைக்கிறார்கள். கைய காசெல்லாம் கரைஞ்சு போனதுக்கப்புறம் எங்கிட்ட வர்றாங்க. நான் முடியாதுன்றது நான் காசெல்லாம் கரைஞ்சு போனதுக்கப்புறம் எங்கிட்ட வர்றாங்க. என்கிட்ட என்ன பண்ண முடியும்? நான் ஒன்றுமே செய்ய முடியாது. எனக்கு குறைஞ்சபட்சம் இந்த புத்தகத்துக்கு ஆயிரம் ரூபா நன்கொடை கேட்டால் ஓடிடுறாங்க. என்னமோ சும்மா கடையில் விற்கிற மாதிரி ஏன்னா வாங்கி படிக்க வேண்டியது தானே. இது வரைக்கும் ஆறா ஆறாயிரம் காணொலி பண்ணியிருக்கேன், அதை வாங்கி படிங்க. இப்போ இந்த சுருங்கிய பொருளை விரிவாக்குறது எப்படின்னு என்ன வேணால் வச்சுக்கோங்க.
ஏன் தூரம் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நான் எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இதில் அனுபவம் இருக்குது. ஏழு ஆண்டுகள் இயற்கை உணவு, இருபத்தஞ்சு ஆண்டுகள் நீர் உணவு. இதில் இருந்ததை நான் ரெண்டு குழந்தைகளையும் பெற்றுக்கிட்டேன். இயற்கை உணவிலிருந்து ஒரு குழந்தை பெற்றுக்கொண்டேன். நீர் மருத்துவத்தை பின்பற்றி உடம்பை அன்னப்பாதை தூய்மை செய்வதன் மூலமாகவே நான் ஏதோ நூறு விழுக்காடு முன்னேறணும் அல்ல, நான் அறங்குறையாம அரையும் குறையுமாக முன்னேறவனுக்கு இவ்வளோ இவ்வளோ வேகம் இருக்கின்ற பொழுது என்னுடைய சுறுசுறுக்கு வினையாக யார் இருக்க முடியும்? நான் தினம் காலையில் நாளைகளுக்கு கஞ்சி எடுத்துட்றேன், இரவு படுக்கிறதுக்கு பத்தரை மணி ஆகுது. பத்தரை பத்தே முக்கால் வரைக்கும் படிக்கிறேன். என்னோடய மேலே படிக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுறது, நீரை நீரிலிருந்து அதிகமாக மின்சாரம் எடுத்து உலகத்தில் மலிவாக கொடுக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறேன். எனக்கு சரியான ஒரு தமிழக அரசாங்கத்தைச் சேர்ந்த இன்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த ஒரு ஒரு பேராசிரியரோ அல்லது மத்திய அரசாங்கத்தைச் சேர்ந்த ஐஐடி மாதிரி இருக்கிற பேராசிரியர் எனக்கு உதவி செஞ்சால் நான் நிச்சயமாக நிரூபித்து காட்ட முடியும். என்னுடைய ஆர்டிக்கல் நிறைய எழுதிட்டே வர்றேன், யாரும் படிக்கிறதும் இல்லை. நான் ஃபேஸ்புக்கில் தான் போட முடியும். நேரடியாக வந்து நான் ஆர்டிக்கல் எழுதி எந்த இதிலும் நுழையவே முடியாது. வேணால் நான் ஸ்ப்ரிங்கர் ஸ்ப்ரிங்கர் நேச்சரில் ஒரு தடவை எழுதியிருக்கேன். அது எந்த அளவுக்கு வெளிவந்து நமக்கு தெரியாது. அது மாதிரி என்ஆர்டிசியில் பதிவு பண்ணியிருக்கேன், ரெண்டு பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். என்ஆர்டிசியில் கூட குவாண்டம் வெங்கடேசன் குவாண்டம் கேஸ்னு ஒன்று நிரூபிச்சிருக்கேன். சரி, இப்போ சுருங்கிய பொருளை விரிவாக்குறது எப்படி? நீங்கள் ஒன்றுமே தேவையில்லை. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மட்டும் நீரை மருந்தாக அருந்துங்க. கடுமையான ஓய்வு இருக்க வேண்டும், எந்த நோயாக இருந்தாலும் சரி. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீரை மருந்து மாதிரி தான் இருந்தோம். நீரை ஒரு நாளைக்கு அந்த கடுமையான சுருங்கி போன இதயம் சுருங்கி போனவங்க, சிறுநீரகம் சுருங்கி போனவங்க, கணையம் சுருங்கி போனவங்க, கல்லீரல் சுருங்கி போனவங்க, நுரையீரல் சுருங்கி போனவங்க, மலச்சிக்கல் வராமல் இரு சுருங்கி போனவங்க, அவங்க வந்து இனிமேக்கான் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இனிமேக்கான்ங்கிறது மலத்துவாரத்தை கொப்பளிக்கிற மாதிரி, வாயை தினம் கொப்பளிக்கிற மாதிரி மலத்துவாரத்தை ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கொப்பளிச்சு விட்டுறணும். அந்த புழுக்கையெல்லாம் வெளியே எடுக்கணும். சரியா? அப்போ நீரை மருந்து மாதிரி இருந்தோம். நீர் எப்படி அருந்துவீங்க? நீரை மருந்துனா ஒரு தடவை நீங்கள் ஒரு ஐம்பது மில்லி, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஐம்பது மில்லி, இவ்வளோதான். எப்பயுமே வாயிலையும் இறப்பையும் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஈரப்பதம், இறப்பை எப்பவுமே சிறிதளவு தண்ணீர் ஐம்பது மில்லி இருந்துக்கிட்டே இருக்கணும். காலையில் நாலரை மணிக்கே எந்திரிச்சிடணும். நாலரை மணிலேருந்து செஞ்சுட்டே வரணும். ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்திக்கணும். அப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு சைவ உணவு நன்கு நன்கு வேக வைக்க நன்கு வேக வைத்த சைவ உணவு, குறிப்பாக கீரை இருந்தால் நல்லது, குறிப்பாக காய் இருந்தால் நல்லது. ரெண்டும் மருந்து இல்லாத காய்கறியாக இருக்க வேணும். வேணும்னா கொஞ்சம் ஒரு கட்டி சோறு போட்டுக்கலாம். உப்பு காரம் குறைவாக போட்டு நீங்கள் அதை சாப்பிட்டு இறக்கி விடணும், அந்த விஷத்தை இறக்கி விடணும். இது ம அதுக்கப்புறம் நீரை மருந்தாக மருந்து மாதிரி அருந்திட்டே வரணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே மீண்டும் கொஞ்சோன்னு கீரை, நன்கு வேக வைத்த கீரை, நன்கு வேக வைத்த காய், இதோட கொஞ்சோண்டு சோறு போட்டு கலக்கி ரெண்டு கப்பு சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. இதோட முடிஞ்சு போச்சு.
அப்புறம் பன்னெண்டு மணி நேரம் ஓய்வு தான். அப்புறம் காலையில் மாதிரி நாலு மணிக்கு எந்திரிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு நாள் பண்ணால் போதும், உடனடியாக சிறுநீரகம் வேலை செய்யும். உடனடியாக விரிந்ததெல்லாம் சுருங்கும், சுருங்குதெல்லாம் நடுநிலைக்கு வந்துவிடும். புரியுதா? செஞ்சு பாருங்கள், வெற்றி அடையும். மெடிக்கல் வேணால் நீங்கள் மருத்துவ ஆய்வு பண்ணி பார்த்துக்கலாம். மாதம் மாதம் மெடிக்கல் மருத்துவ ஆய்வு பண்ணுங்கள், பிளட்டு நார்மல் வந்துடும். பிளட்டு நார்மல், ரத்தம் நார்மல் வர்ற வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மன அமைதி அடைஞ்சிடும். இந்த மனம் படாத பாடுபடும். ஒரு மாதத்துக்குள்ளே போட்டு கொண்டு தொலைச்சி எடுத்துரு. ஏன்னா நீங்கள் நோயிலிருந்து தப்பிக்கிறது கிட்டத்தட்ட மரணத்திலிருந்து தப்பிப்பது. முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடான்னு சொல்லுவாங்க. முதலை எப்படி ஒரு பொருளை பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், அப்படி கொதறி எடுத்துரும், பீஸ் பீஸ் ஆக்கி அப்படியே துண்டு துண்டாக்கி உள்ளே முடிச்சிடும். அதனால் நீங்கள் மருந்தில் சிக்கிட்டிங்கன்னா தப்பிக்கவே முடியாது. அதுக்கு ஒரே வழி நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இதுதான் வழி. கடுமையான ஓய்வு எடுத்துக்குங்க. ஒரு மாதம் தனிமையில் இருங்க. நான் சொல்லக்கூடிய காய்கறியை மட்டும் வச்சுக்குங்க, தண்ணீரை மட்டும் வச்சுக்கோங்க, சுத்தமான காற்றில் மட்டும் இருங்க. ஒரே மாதத்தில் கொடுமையான நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மற்ற எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்கொடை கடுமையாக இருக்கும். நன்கொடை சும்மாலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் காணொலி பார்த்து சும்மா செஞ்சுக்க. எங்கிட்ட வந்தீங்கன்னா நன்கொடை கடுமையாக இருக்கும், கடுமையாக இருக்கும், கடுமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.